Welcome to Yazhini Sathya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, சப்பாத்தி பூரி தோசைக்கு ஏற்ற அருமையான கொண்டக்கடலை குருமா தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கொண்டக்கடலையை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி பூண்டு, சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூட கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச விழுதுகளை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குருமா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லிட்டை போட்டு ஒரு 3 விசில் போல் விட்டுடலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சுவையான குருமா ரெடி. Thank you.